ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி ஸ்டோரி, குட்டி ஸ்டோரி இல்லை, ஒரு சயின்ஸ் இதுன்னு பார்க்கலாம். அதாவது நம்முடைய சூரியன் இருக்கு இல்லையா, நம்ம சூரியன் வந்து நம்முடைய பால்வெளி, that is Milky Way galaxy. அந்த மில்கி வே கேலக்சியில் ஒரு ரவுண்ட் அடித்தாதான், ஒரு கம்ப்ளீட் ரவுண்ட் பண்ணாதான் அதுக்கு 1 இயர் கம்ப்ளீட் ஆகும். சரியா? அதாவது மில்கி வே கேலக்சியில் நடுவில் வந்துட்டு ஒரு பிளாக் ஹோல் இருக்குது. ஸோ சூரியன் தான் இருக்கிற நிலையில் மில்கி வே கேலக்சியை ஃபுல்லாக அந்த பிளாக் ஹோலை வந்து ஆர்பிட் பண்ணணும். எப்படி நம்ம பூமி வந்து சூரியனை மையமாக வச்சு அது சூரியனை சுற்றி வருதோ, அது மாதிரி சூரியன் வந்து மில்கி வே கேலக்சியில் இருக்கிற பிளாக் ஹோலை மையமாக வச்சு அதை சுற்றி வருது. ஓகேவா? அப்படி பூமி வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு 365 நாள் ஆகுது. அப்போது பூமியோட பர்த்டே எவ்ரி 365 டேஸ். ஸோ 365 நாளைக்கு ஒரு தடவை பூமி வந்து சுற்றி வர்றதுனால அது ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறோம். ஓகேவா? நம்மளுடைய பர்த்டே பிறந்து 365 நாளில் 1 இயர் கம்ப்ளீட் ஆகி பர்த்டேன்னு சொல்கிறோம். ஸோ பூமிக்கும் 365 நாளைக்கு ஒரு தடவை பர்த்டே வருது. அதே மாதிரி சூரியனுக்கு பர்த்டே எப்படி வரும்? சூரியன் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, சூரியனும் அதனுடைய கோள்கள், அதாவது பூமி எல்லாமே சேர்ந்து இந்த மில்கி வே கேலக்சியில் 7,20,000 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பூமியில் இருக்கிறோம், நம்ம வந்து 40 கிலோமீட்டரு, அப்புறம் 50 கிலோமீட்டர், 60 கிலோமீட்டர் தாண்டினா ஃபைன்லாம் கட்டிகிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம உண்மையான ஸ்பீடில் எவ்வளோ ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு மணி நேரத்துக்கு 7,20,000 கிலோமீட்டர் ஸ்பீடில் சூரியனோட சேர்ந்து நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எதை? இந்த மில்கி வே கேலக்சியில் இருக்கிற அந்த பிளாக் ஹோலை ஆர்பிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம், சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா? ஸோ சூரியன் வந்து ஒரு முறை இதை சுற்றி வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னா 230 லட்சம் வருஷம் ஆகுது. எவ்வளோ? 230 லட்சம், அதாவது 2 கோடியே 30 லட்சம் வருஷம் இந்த சூரியன் வந்து ட்ராவல் பண்ணாதான், இந்த 7,20,000 கிலோமீட்டர் ஸ்பீடில் ட்ராவல் பண்ணி 230 லட்சம் வருஷம் நம்ம வருஷ கணக்குப்படி ட்ராவல் பண்ணாதான் சூரியனுக்கு ஒரு பர்த்டே வருது. அப்போது சூரியன் வந்து உருவாகி 460 கோடி வருஷம் ஆகுது. அதாவது 4.6 பில்லியன் இயர்ஸ் ஆகுது. 460 கோடி வருஷம் ஆகுது. அப்போது இந்த இதோட கணக்குப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து இப்போ வாலிப பிராயத்தில் இருக்கிறார். எவ்வளோ அப்படின்னா அவருக்கு வயசு 20. சூரியன் வந்து 20 டைம்ஸ் ஆர்பிட் ஆயிருக்குது. இந்த மில்கி வே கேலக்சியில் இருக்கிற அந்த பிளாக் ஹோலை 20 முறை சுற்றி வந்திருக்குது. That is 4.6 billion years old இப்போ சூரியனுக்கு அப்படின்னா நம்ம கால்குலேட் பண்ணும்போது 20 தடவை அது சுற்றி வந்திருக்கு. அப்போது 20 வயசாகுது சூரியனுக்கு. சரிங்களா? இதெல்லாம் ஏன் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கான நிறைய கிறிஸ்தவர்களுக்கு கேள்விகள் இருக்கு. எப்படின்னா, ஆண்டவர் வந்து ஆதாம் ஏவாளை படைச்சாரு, அப்புறம் அவனுடைய சந்ததிகள் அவங்க இவங்கெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பூமி உருவாகி ஏறத்தாழ ஒரு 5000 வருஷம்தான் பிப்ளிக்கலா ஒரு கணக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. ஓகேவா? ஆனா சயின்டிஃபிக்கா இப்படி நம்ம பார்க்கும்போது பேதுரு ஒரு படிக்காத ஒரு ஆண்டவருடைய சீஷர், அவர் வந்து ஒரு வசனத்துல இப்படி சொல்றாரு. எதுனா 2 பேதுரு 3வது அதிகாரம் 8வது வசனத்துல அவர் சொல்றாரு, கர்த்தருக்கு 1000 வருஷங்கள் ஒரு நாளை போலவும் ஒரு நாள் 1000 வருஷங்களை போலவும் இருக்கிறத நீங்க அறியாது இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ நம்ம கொஞ்சம் அப்பாற்பட்டு நம்முடைய ஞானத்திற்கு அப்பாற்பட்டு நம்ம யோசிச்சோம் அப்படின்னு சொன்னா பேதுரு எவ்வளவு அழகா விளக்கி இருக்கிறார் பாருங்களேன். ஸோ ஆண்டவர் இந்த உலகத்தை படைக்கும் பொழுதே அதற்கான எல்லா காலநிலைக்கும், அதற்கான தட்பவெட்ப சூழ்நிலைக்கும், அதற்கான அந்த மண்ணுடைய பண்படுதல் இருக்கு இல்லையா, அது பண்பட்ட ஒரு நிலமாக ஆண்டவர் வந்து அதை உருவாக்கி இருக்கிறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நிறைய பேர் நம்ம கிட்ட கேள்வி கேட்கலாம், பிப்ளிக்கலாக வந்து 5000 வருஷம் தான் ஆச்சு, 5000 வருஷத்துக்குள்ளே தான் ஆகுது உங்களோட கணக்குப்படி அப்படின்லாம் சொல்லுவோம். வானத்தையும் சூரியனையும் நட்சத்திரங்களையும் உருவாக்கும் பொழுது அதற்கான காரணங்கள், காலங்கள், இது எல்லாவற்றையும் அவர் திட்டமிட்டு அவர் அப்படிதான் உருவாக்கி இருக்கிறாரு. பேதுரு அதை புரிஞ்சுக்கிட்டாரு, நம்மளும் அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் தடுக்கலாம். இது என்னோட கருத்து, உங்களோட கருத்து என்னன்றதை சொல்லுங்க. Thank you.